இலங்கை கடற்படையால் மீனவர் மலைச்சாமி படுகொலை செய்யப்பட்டதற்கு ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக மற்றும் மாநிலத்தை ஆளக்கூடிய திமுக அரசுகளின் கையாலாகத்தனமே காரணம் அப்படின்னு அண்ணன் senthamizh seeman naam tamilar கட்சியின் சார்பாக ஒரு அறிக்கையில தன்னுடைய கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். அது ஆகஸ்ட் 2 வெளியிட்டிருக்கிறாரு. காலதாமதமா இருந்தாலும் இது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணுங்கிற ஒரு காணொலி பதிவா இதுல நாம அதனுடைய விளக்கத்தை பார்க்க போறோம். உங்களுடன் நான் உயிர்மை வசந்தகுமார். வாங்க காணொலிக்குள்ள போவோம். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பு சொந்தங்களுக்கு நம்ம ஒரு முக்கியமான விடயத்தை பார்க்க போறோம். அண்ணனுடைய அறிக்கை பொதுவாகவே என்ன விளக்கத்தை கொடுக்குது, அண்ணன் எதற்காக இதை அறிக்கையை வெளியிடுறாரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதே சமயம் மீனவர் படுகொலை, மீனவர் கைது இப்படின்ட்டு தமிழக மீனவர்கள் சொல்லி அவர்கள் இந்திய அரசுக்கு வரி செலுத்துவதில்லையா இப்படி முதற்கொண்டு பல கேள்விகளை தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் மேடைகளில் பல இடங்களில் அண்ணன் வந்து முன்வைத்து பல விழிப்புணர்வுகளை வந்து மக்களிடையுமே இந்த அரசின் செயல்பாடுகளையும் வந்து அண்ணன் அடிக்கடி வந்து பொதுக்கூட்டங்கள்ல வந்து வெளிப்படுத்துறதா இருக்கட்டும், செய்தியாளர்கள் சந்திப்புல வெளிப்படுத்துறதா இருக்கட்டும், அதையும் தாண்டி மீனவர் மலைச்சாமி வந்து கடல்ல மீன் பிடிச்சிருக்கிறப்ப இலங்கை கடற்படையால் வந்து தாக்கப்பட்டு இறந்ததாக அவர் வந்து ஒரு குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. அது வந்து ஒரு படுகொலை, பச்சை படுகொலை. ரெண்டாவது, இதற்கு காரணம் ஒன்றியத்தை ஆளக்கூடிய ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜக அரசும் மற்றும் மாநிலத்தை ஆளக்கூடிய திமுக அரசு, இரண்டு அரசுகளுடைய கையாலாகத்தனம்னு ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு. அதனுடைய விளக்கத்தை இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்க போறோம். தமிழ்நாட்டு மீனவர்களின் மீன்பிடி படகினை தாக்கி ராமேசுவரம் மீனவர் மலைச்சாமியை நடுக்கடலில் மூழ்கடித்து பச்சை படுகொலை செய்த இலங்கை கடற்படையின் இனவெறி அட்டூழிய செயலானது பொறுக்கவியலா கடும் ஆத்திரத்தையும் பெரும் மனவேதனையையும் அளிக்கிறது. ஒரு மீனவர் தான் வாழ்வாதாரத்துக்காக மீன் பிடிக்க போயிருக்கிறாரு. அவரை போய் நடுக்கடல்ல வந்து இலங்கை கடற்படையினர் வந்து படகை மோத விட்டு அவர் வந்து அவருடைய படகை மூழ்கடித்து அவரை மூழ்கடித்து இறக்க வச்சிருக்கிறாங்க அப்படின்னா இது சாதாரண இறப்பு கிடையாது, ஒரு ஆக்சிடென்ட் கிடையாது, இது பச்சை படுகொலைங்கிறது தெளிவா வந்து அண்ணன் பதிவு செஞ்சிருக்கிறாரு. இது உண்மையால அத்தனை மீனவ சொந்தங்களுக்கும் தமிழ் இனத்திற்கும் வந்து ஒரு ஆத்திரத்தையும் பெரும் மனவேதனையும் வந்து அளிக்கிறது அப்படிங்கிறத ஒரு குறிப்பிட்டு சொல்லிக்கிறாரு. தமிழ் மீனவர்கள் மீதான தொடர் தாக்குதல்களை தடுக்க தவறிய இந்திய ஒன்றிய மற்றும் தமிழ்நாடு அரசுகளின் அலட்சிய போக்கு வன்மையான கண்டனத்திற்குரியதுங்கிறது பதிவு செஞ்சிருக்கிறார். படுகொலை செய்யப்பட்ட மீனவர் தம்பி மலைச்சாமியின் குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆறுதலை தெரிவித்து துயரில் பங்கெடுக்கின்றேன். தமிழர்களுக்கு சொந்தமான கச்சத்தீவை இந்திய அரசு இலங்கைக்கு தாரை வார்த்த காலம் தொட்டே, அதாவது இப்ப இல்லைங்க இந்த பிரச்சனை வந்து இப்ப நடக்குது, இந்த ஆட்சியில் நடக்குதுன்னு இல்ல, எப்ப இந்த கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு தார வார்த்து இந்தாங்க வச்சுக்கங்கன்னு தான தர்மமா தூக்கி கொடுத்தாங்களோ அப்ப இருந்தே இந்த பிரச்சனை வந்து துவங்கிருச்சுன்னு அண்ணன் senthamizh seeman பதிவு செஞ்சிருக்கிறாரு. காலம் தொட்டே இலங்கை கடற்படையால் தமிழர்கள் தாக்குதலுக்கு உள்ளாகும் செயல்கள் தொடங்கிவிட்டன. இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகள் துணையுடன் 2 லட்சம் தமிழர்களை படுகொலை செய்து ஈழ விடுதலை போராட்டத்தை இலங்கை இனவெறி அரசு ஒடுக்கிய பிறகு தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதுக்கப்புறம் இந்த கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த இந்திய அரசு உள்பட உலக நாடுகளுடைய துணையோட ஈழத்துல நடந்த இந்த போர் இருக்குதுங்களா, சிங்களவ தமிழக அந்த தமிழீழ விடுதலை இது போரு, அந்த போர்ல பல லட்சம் உயிர்களை கொன்றதுக்கு அப்புறம் மறுபடியும் பல லட்சம் தமிழர்களினுடைய உயிரை கொண்டதுக்கு அப்புறம் இப்ப ஏற்கனவே இருந்த அத்துமீறல் அதற்கப்புறம் இந்த போருக்கு அப்புறம் மிகப்பெரிய அத்துமீறலா வந்து நடந்துட்டு இருக்குது அப்படின்னு வந்து பதிவு செஞ்சிருக்கிறார். முந்தைய அதிமுக ஆட்சி காலத்தில் கடலுக்கு செல்லும் தமிழக மீனவர்களை சிங்கள இனவெறி இராணுவம் சிறைப்பிடிப்பது, கொலைவெறி தாக்குதல் நடத்துவது, படகுகள் மீன்களை பறித்துக் கொள்வது, உடைமைகளை அபகரித்துக் கொள்வது, வலைகள் படகுகளை சேதப்படுத்துவது, துப்பாக்கி சூடு நடத்துவது என அரங்கேற்றிய கொடுமைகள் சொல்லி மாளக்கூடியதல்ல. அதாவது போய் படகை வந்து சுட்டு ஓட்ட போட்டு அதை டேமேஜ் பண்ணிடுறது, படகை இடிச்சு உடைச்சிடுறது, அப்புறம் பார்த்துட்டீங்கன்னா அவர்களை கைது பண்றது, அவர்கள் பிடித்த மீன்களை வந்து கொண்டு போய் அவங்கள பிடிங்கிறது, அப்புறம் அவர்களுடைய உடைமைகள் இருக்கும் பார்த்தீங்களா, வலைகள், அவங்க கொண்டு போன பொருட்கள், இதையெல்லாமே பிடுங்கி வச்சுக்கிறது, இப்படி முதற்கொண்டு பல விதமான துப்பாக்கி சூடு அவர்கள் மேல நடத்தி காயம் படுறது, இந்த மாதிரி பல இன்னல்கள் வந்து ஏற்கனவே நடந்துட்டு இருக்குது. அதிமுக ஆட்சியிலேயே அப்படிதான் இருந்திருக்குது அப்படிங்கிறது தெளிவுற சொல்றாரு. இந்திய ஒன்றியத்தில் அரங்கேற்றிய கொடுமைகள் சொல்லி மாளக்கூடியதில்லை. இந்திய ஒன்றியத்தில் காங்கிரஸ் ஆண்ட போதும் அதன் பிறகான தற்போதைய பாஜக ஆட்சி காலத்திலும் தொடர்ந்து வரும் தமிழக மீனவர்கள் தாக்குதல்களை நிறுத்த அணுவளவும் இந்திய ஆட்சியாளர்கள் முயற்சி செய்ததில்லை. சரி, தமிழ்நாட்டுலதான் இப்படி இந்த திராவிட அரசுகள் வந்து கண்டுக்கிறது இல்லை அப்படின்னா காங்கிரஸ் ஆட்சியிலையும் சரி, இப்ப பாஜக இப்ப ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜக ஆட்சியாளர்களும் சரி, இதை வந்து கண்டுக்கிறதே இல்லை. இதற்கான எந்த ஸ்டெப்பும் எடுக்கிறது இல்லை. நம்மளே படிச்சிருக்கிறோம், அதாவது பேப்பர்ல படிக்கிறப்ப தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டனர், தமிழக மீனவர்களின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது, தமிழக மீனவர்களினுடைய படகுகள் கைப்பற்றப்பட்டது, தமிழக மீனவர்களை வந்து திருப்பி அனுப்பிச்சாங்க. இப்படி தமிழக மீனவர்கள் தமிழக மீனவர்கள் தான் இந்திய அரசினுடைய பங்கா இருக்கக்கூடிய தமிழ்நாடு தமிழர்கள் இந்திய அரசுக்கு வரி செலுத்துவதிலேயே செலுத்துறாங்க. அப்ப ஏன் இந்திய மீனவர்கள் கணக்கில் எடுத்துக்கிறது இல்லைன்னு பல தடவை அண்ணன் செந்தமிழன் சீமானே வந்து இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். ஏன் மற்ற பகுதியில ஆந்திர மீனவர்களோ அல்லது வந்து இந்த பக்கம் கேரள மீனவர்களை பிடிபட்டா அவங்க வந்து மும்பையில பிடிபட்டா இவங்கெல்லாம் வந்து இந்திய மீனவர்கள், ஆனா தமிழ்நாட்டு மீனவர்கள் பிடிபட்டா மட்டும் தமிழக மீனவர்கள் ஏன் வந்து குறிப்பிட்டு சொல்றீங்க, ஏன் இந்திய மீனவர்கள் சொல்லாமன்னு அண்ணன் பல தடவை இந்த கேள்விகளை வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி அதாவது இந்த கேள்விகள் முன்வைக்கிறது மட்டும் இல்லாம இலங்கை இனவாத அரசு ஈவிரக்கமற்று தமிழக மீனவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்துவது தமிழர்கள் மீதான வன்மத்தின் வெளிப்பாடே ஆகும். இந்த மாதிரி இலங்கை அரசு பொழுதுனிக்கு வந்து அடிக்கடி வந்து திடீர்னு வந்து இவங்க மேல தாக்குதல் நடத்துறது, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கும் விதமா நடந்துக்கிறது, அவர்கள் மேல வந்து துப்பாக்கி சூடு நடத்துறது, படகுகளை வந்து அபகரிக்கிறது, அவர்களுடைய உடைமைகளை அபகரிக்கிறதுங்கிறது வந்து ஒரு சாதாரண விடயம் இல்ல. இது வந்து தமிழர்கள் மீது இருக்கக்கூடிய சிங்கள இராணுவத்திற்கு இருக்கக்கூடிய வன்மம் அப்படிங்கிறது வந்து இலங்கை இராணுவத்துக்கு இருக்கக்கூடிய வன்மம் அப்படிங்கிறத அண்ணன் வந்து அறிக்கையில பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதே சமயம் தமிழர்களின் உயிர் உடைமைகளை பறிக்கும் இலங்கை அரசை, இந்த மாதிரி உயிர் உடைமைகளை பறிக்கக்கூடிய இலங்கை அரசை கண்டிக்க மறுத்து அவர்களுடன் இணக்கமான போக்கை கடைபிடிக்கும் பாஜக அரசின் துரோக ஆட்சி முறையே இத்தாக்குதல்களுக்கு முழு முதற் காரணமாகும். தமிழ்நாட்டில் திமுக அரசு பொறுப்பேற்ற கடந்த 3 ஆண்டுகளில் மீனவர்கள் மீதான கொடும் தாக்குதல்கள் தொடர்ந்து அதிகரித்த வண்ணமே உள்ளன. இந்திய அரசிற்கு உரிய அழுத்தத்தை கொடுத்து இலங்கை இனவாத அரசை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசின் அலட்சியமும் செயல்படா தன்மையுமே தற்போது மீனவர் மலைச்சாமி படுகொலை செய்யப்பட முக்கிய காரணமாகும். உண்மையாங்க அந்த கடலோர மாவட்டங்கள்ல அங்கெல்லாம் போய் மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை பார்க்கறப்ப, இதை நம்பி இருக்கிறப்ப, அவர்கள் இதை நம்பி கடலுக்கு போறப்ப அவர்கள் குடும்பம், இவர்கள் எப்போது திரும்புவார்கள், எப்படி திரும்புவார்கள், ஏதாச்சும் பிரச்சனை ஆயிருமான்னு உயிரை கையில பிடிச்சிட்டு போகக்கூடிய விடயமா தான் இருக்குது. அப்படிங்கிறப்போ இதை கண்டுகொள்ளாத இப்போ பாஜக ஆட்சி இருக்குது. இந்த பாஜக அரசா இருக்கட்டும் அல்லது மாநிலத்தை ஆளக்கூடிய திமுக அரசா இருக்கட்டும், ஒரு 3 ஆண்டாச்சு. இந்த 3 ஆண்டுகள்ல இன்னும் அதிகரித்த வண்ணமே தான் இருக்குதே தவிர இது குறைந்த வண்ணமா இருக்குல்ல. இது வந்து அவர்களுக்கு இணக்கமான போக்கை தான் கொடுக்குது. அதாவது இலங்கை அரசுடனான இணக்கமான போக்கை தான் தருதே தவிர இந்த தமிழர்களை, தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கையையும் அவர்களுடைய எதிர்காலத்தையும் காப்பாற்றக்கூடிய எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு விடயம் இல்லை அப்படிங்கறத அண்ணன் senthamizh seeman தெளிவா இந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாரு. 800க்கும் மேற்பட்ட மீனவர்கள் நடுக்கடலில் துள்ள துடிக்க படுகொலை செய்யப்பட்டும், ஆயிரக்கணக்கான மீனவர்கள் உடல் உறுப்புகளை சிதைய கொடுத்தும், தமிழக மீனவர்களின் பல கோடிக்கணக்கான சொத்துக்கள் சூறையாடப்பட்ட போதும் நாட்டை ஆளும் ஆட்சியாளர்கள் அதனையும் துளியும் பொருட்படுத்துவதும் இல்லை, எவ்வித எதிர்வினைகள் ஆற்றுவதும் இல்லை. உலகில் எந்த ஒரு நாடும் தனது நாட்டு குடிகள் அந்நிய நாட்டு இராணுவத்தால் தாக்கப்படுவதை இப்படி சகித்துக் கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிராது. இத்தனை கொடுமைகளுக்கு பிறகும் உலகின் 4வது மிகப்பெரிய இராணுவத்தை வைத்துள்ள இந்திய அரசு இலங்கை அரசுக்கு எவ்வித நெருக்கடியும் கொடுக்காது அமைதி காப்பது சொந்த நாட்டு மீனவர்களின் உயிர்களை கிள்ளுக்கீரையாக எண்ணும் அலட்சிய மனப்பான்மையின் வெளிப்பாடாகும். அதாவது உலகத்துல எந்த ஒரு நாடா இருக்கட்டும், தன்னுடைய சொந்த நாட்டு குடிகள் மேல வேற ஒரு நாட்டினுடைய இராணுவம் வந்து ஒரு தாக்குதலை நடத்துறப்ப அதை தட்டி கேட்காம இருக்காது. தன்னுடைய சொந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை கையில் எடுத்து அதை வந்து உடனடியா வந்து என்னங்கிறத பார்ப்பாங்க. இதுல பெருமையா சொல்லிக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்திய அரசாங்கம் வைத்திருக்கக்கூடிய, இந்திய அரசு வைத்திருக்கக்கூடிய இராணுவம் உலகத்திலேயே மிகப்பெரிய இராணுவத்தை நாலாவது தரவரிசை பட்டியல பார்த்தீங்கன்னா 4வது இடத்துல இருக்குது. உலகத்திலேயே மிகப்பெரிய இராணுவ கட்டமைப்பை வைத்திருக்குதுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இப்படி தன் நாட்டு குடிகளுக்கு ஏற்படும் பிரச்சனையில இவங்க வந்து எந்த ஒரு இலங்கையின் மீதான எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லாம, எந்த ஒரு விடயம் இல்லாம இருக்கிறது வந்து இது எப்படி மக்கள் மேல எந்த ஒரு அளவுக்கு வந்து ஒரு ஈடுபாடற்ற தன்மையை வந்து வெளிப்படையா சொல்லுது அப்படிங்கறத அண்ணன் senthamizh seeman தெளிவா தெள்ள தெளிவா கூறியிருக்கிறார். ஆகவே இதுபோல இனி ஒரு மீனவரின் உயிர் பறிக்கப்படாமல் தடுக்க வேண்டியது ஒன்றிய மாநில அரசுகளின் பொறுப்பும் கடமையும் என்பதை இனியாவது உணர்ந்து இலங்கை அரசுடனான அரசியல் மற்றும் வர்த்தக உறவை உடனடியாக இந்திய அரசு துண்டிக்க வேண்டும். அது இது எப்படியோ நடந்து போச்சு, நடந்ததை ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனாலும் இனிவரும் காலங்கள்ல இதை வந்து பொறுப்புணர்ந்து இந்திய அரசா இருக்கட்டும், தமிழ்நாடு அரசா இருக்கட்டும், இவங்க வந்து உடனடியே இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து கடமையை உணர்ந்து இவர்கள் இலங்கையுடனான அனைத்து வர்த்தக ரீதியான உறவுகளை வந்து துண்டிக்கணும்னு அண்ணன் வந்து ஒரு வேண்டுகோளாம ஒரு எப்படி சொல்றது, இது வந்து ஒரு துயர் பதிவாகவும் பதிவிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டை ஆளும் திமுக அரசு நாடாளுமன்றத்தில் தனக்குள்ள எண்ணிக்கை பலத்தை பயன்படுத்தி தமிழ்நாடு மீனவர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண்பதோடு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கும் வழக்கை விரைவுபடுத்தி கச்சத்தீவை மீட்க உரிய சட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். மேலும் உயிரிழந்த தம்பி மலைச்சாமி குடும்பத்திற்கு உரிய துயர் துடைப்பு நிதி உதவியும் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு உரிய நிவாரண உதவிகளும் அளிக்க வேண்டும் என naam tamilar katchi சார்பாக வலியுறுத்துகிறேன். அது மட்டும் இல்லாம இந்த கச்சத்தீவை மீட்கிறோம் கச்சத்தீவை மீட்கிறோம்னு சொல்லி கோர்ட்ல கேஸ் நடக்குது இல்லைங்களா? இந்த கேஸை வந்து துரிதமா நடத்துறதுக்கான நடவடிக்கைகளை, சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுத்து கச்சத்தீவை மீட்பதற்கான வழியையும் பார்க்கணும். அதே சமயம் அதாவது என்ன சொல்லியிருக்கிறாங்க, நிரந்தர தீர்வு காணணும். இந்த தமிழர் மீனவர்கள் பிரச்சனையில வந்து இலங்கை அரசு வந்து இந்த எதாச்சும் அதிகார போக்கை வந்து நீங்க வந்து உடனடியாக கண்டிச்சு பாராளுமன்றத்துல வந்து நாடாளுமன்றத்துல வந்து அதிக பலத்துடன் இருக்கக்கூடிய அதிக எம்பிக்களை கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசு அவர்கள் மூலமாக இதை வந்து அங்கே வந்து சொல்லி தமிழக மீனவர்கள் பிரச்சனையை வந்து உடனடியாக நிரந்தர தீர்வு காண்பதற்கான ஏற்பாடை செய்யணும். அவர்களுக்கு வேற என்ன வேலை, இங்க இருக்கக்கூடிய பிரச்சனையை அங்க பேசாம வேற என்ன வேலைங்கிற மாதிரி மறைமுகமாகவே இதுல வந்து தெள்ள தெளிவா விளக்கி இருக்கிறார். ஆகவே இந்த பிரச்சனை கச்சத்தீவு பிரச்சனை மட்டும் இல்ல, கச்சத்தீவுக்கு அப்புறம் இலங்கை இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் மீது பல லட்சம் மக்களின் மீது நம் ரத்த சொந்தங்களின் மீது நடத்தப்பட்ட போருக்கு அப்புறம் இந்த அத்துமீறல் தொடர்ந்து அதிகரித்து உடைமைகளா இருக்கட்டும், உடல் உறுப்புகளை இழக்கிறதா இருக்கட்டும், அவர்களுடைய படகு, வாழ்வாதாரம், வாழ்வு அப்படின்னு எல்லாவற்றையும் இழந்து நிற்கக்கூடிய தமிழர்களுக்கு தமிழர்களை ஆளக்கூடிய இந்த தமிழ்நாடு அரசு ஓட்டு கேட்டு போய் நிக்கிற மாதிரி, அதை எப்படி நீங்க எப்படி எந்த அளவுக்கு ஓட்டு கேட்டு போய் நிக்கிறீங்களோ அதே அளவுக்கு அவர்களுக்கு நல்ல ஒரு நிரந்தர தீர்வை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்கணுங்கிறது மட்டும் இல்லாம அண்ணன் senthamizh seeman தெளிவாவே அவருக்கு உயிரை இழந்த மலைச்சாமிக்கு மட்டும் இல்லாம பல உடைமைகளை இழந்த, உடல் உறுப்புகளை இழந்த அத்தனை பேருக்கு வந்து துயர் துடைப்பு நிதியா வந்து அவை இழப்பீட்டு நிதியா வந்து தரணும். அதே சமயம் இதற்கான முற்றிலுமான முடிவுமான தீர்வை வந்து எட்ட வேணும் அப்படின்னு அண்ணன் senthamizh seeman naam tamilar கட்சியின் சார்பாக வலியுறுத்தி கடும் கண்டனத்தை வந்து அறிக்கையின் வாயிலாக பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதனால இந்த பிரச்சனை இதெல்லாம் தீரணும் அப்படின்னா இது வந்து இந்திய அரசா இருக்கட்டும் அல்லது தமிழ்நாடு அரசா இருக்கட்டும் கவனத்துல எடுத்து தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என மக்களின் சார்பாக, இந்த வலையொலியின் சார்பாக, naam tamilar கட்சியின் சார்பாக, அண்ணன் senthamizh seeman சார்பாகவும் இந்த பதிவை வந்து நாங்கள் வெளியிடுகிறோம். நன்றி, வணக்கம்.